ஸோ வணக்கம், நான் உங்கள் டிரைவர் சூர்யா. ஸோ வந்து இன்றைக்கி எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எப்பவும் போலயே காலையில் டியூட்டி கிளம்புனேன். ஸோ நம்ம ரெகுலர் டியூட்டி இனோவாவில் எடுத்துகிட்டு போனேன். எடுத்துகிட்டு போனது பொருட்களையே என்னவோ, காலை ஏழு மணிக்கு இன்னொரு வண்டி எங்கள் ட்ராவல்ஸ்லேருந்து டெம்போ ட்ராவலர் வந்து ஒரு வண்டியை அனுப்பி விட்டான். டியூட்டி போயிட்டு வா அப்படின்னு. எங்கன்னா திருத்தணி தாண்டி சோளிங்கர், ஸோ அந்த ஊருக்கு வந்து அனுப்பி விட்டான். அவரும் சரின்னு காலைல ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு பிக்கப்பு, ஏழே முக்கால் வச்சு போனார். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரின்னு சொல்லிட்டு அங்கே போனவர் அவர் ஓட்டுற வண்டி வந்து இந்த வண்டி, அதாவது கிரீன் கலர் டெம்போ, ரெகுலராக இருந்த வண்டி தான் ஓட்டுவார். அவரை வந்து இன்னொரு ரெட் கலர் வண்டிக்கு வந்து எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. அவர் நேற்றே சொன்னார், இல்லை நான் பச்சை வண்டியே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு. இவங்க கேட்காம இல்லை கஸ்டமர் இருந்த வண்டி தான் கேட்டாங்க எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்ல. சரி, இவர் காலைல எழுந்திரிச்சு அவர் வாட்டில் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாரு. அங்கே சோளிங்கர் போய் மாட்டிக்கிருச்சு வண்டி. வண்டி என்ன மூவிங் அளவா இல்லை அந்த மாதிரி சொல்கிறார். சரின்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பண்ணணும், அங்கிட்டே கொஞ்சம் ரெடி பண்ணி பார்த்தா முடிஞ்ச வரைக்கும் பார்க்கணும். ஸோ அங்கேயே ஓனருக்கும் அவங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிடுச்சு. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது இங்கேருந்து ஒரு வண்டி தான் பச்சை வண்டி சும்மா இருக்குல்ல, நீ எடுத்துகிட்டு போ அப்படிங்கிற மாதிரி என்னைய போட்டு விட்டாங்க. என்னடா இது, ஒரு ரெண்டு மணிக்கு டியூட்டி போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன், அதையும் கற்றுட்டாங்க. இப்போ திருத்தணி வரைக்கும் எம்டியாக போயிட்டு அங்கேருந்து பிக்கப் பண்ணி அவங்கள கூட்டிகிட்டு வரணும். இதுதான் இன்னைக்கு வேலை. இது தேவையா? இது அவர் சொன்ன மாதிரியே அந்த அந்த வண்டியை எடுத்து போகிறேன் அப்படிங்கிற மாதிரி போயிருந்தாருன்னா பிரச்சனை வந்துருக்கு. ஆனால் பாருங்க, இப்போ தேவையில்லாமல் என்னையும் ரொம்ப இருந்து அலைய விட்டுக்கிட்டு சார் இதுதான் போதும் ஒவ்வொரு நாள் பொழுதும். இதை விட கொடுமை நேற்று நடந்தது. நேற்று எனக்கு எட்டு மணிக்கு பிக்கப்புன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எட்டு மணியா ஏழு மணிக்கு பிக்கப். நானும் சரி ஏழு மணிக்கு பிக்கப் தானே பிடிச்சி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பக்கத்தில் தான் அப்படிங்கும்போது ப கால் பண்ணால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் போயிடலாம் அந்த மாதிரி இடம் அது அப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தேன். அப்படி இப்படின்னு ஃபோன் வரல. சரி நான் கிளம்புனேன், பத்து மணிக்கு கிளம்புனேன். போய் நிற்கிறேன், கேட்குறானே என்னண்ணே என்னாச்சு டியூட்டி அப்படின்னு. டியூட்டி கேன்சல் ஆயிடுச்சு. அப்படித்தான் இருக்கேன் நான். அவனா பாருங்க, நே நேற்று பொழுதும் அப்படித்தான் போச்சு. நேற்று பொழுதுலாம் வண்டியை ரெடி பண்ணுறதுக்காக போயாச்சு. நேற்று ஃபுல்லாக புது வண்டி எடுத்துருந்தோமா, அதுக்கான வேலைகள் எல்லாம் போயிருந்துச்சு. பைக்கை போட்டு இப்போ வண்டியை மாத்திரம் அந்த கேப்பில், ஏன்னா நான் வண்டி எடுத்துகிட்டு கஸ்டமர் பாயிண்ட் போயிட்டேன். இவர் என்ன பண்ணாங்கன்னு தெரியல, அங்கேருந்து அண்ணன் கால் பண்ணி தம்பி இங்கே வண்டியை மாற்றிடுறா அப்படின்னாரு. சரி மாற்றி வர்றது, சரி பைக் எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்தவொடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, பைக்கு வந்து என்ன அரை டேங்க் கூட பெட்ரோல் இல்லை போல, அப்படி கிடந்திருக்கு. அரை லிட்டர் போட்டு வச்சிருப்பாங்க போல, அதை வச்சுட்டு வந்துட்டாரு. இங்கிருந்து போனால் நான் பெட்ரோல் பங்கு தாங்கி ஒரு அரை கிலோமீட்டர் போயிட்டு அப்புறம் வண்டி ஆஃப் ஆயிருச்சு, முடிஞ்சிடா அன்னைக்கு ஜோலி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தள்ளிக்கிட்டே போய் பெட்ரோல் பண்ணி அப்புறம் ஒரு ஒரு கேரக்டர் வந்து ஒரு நல்ல மனுஷன், உனக்கு ஹெல்ப் பண்ணதுனால நல்ல மனுஷன் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே அந்த இடத்துல வந்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படின்னு அதுவும் சென்னை மாதிரி ஒரு ஏரியாக்குள்ள, அதுவும் சென்னைக்குள்ளேயே நான் ஒரு இடத்துல நிற்கும் போது நிறையா பேர் வந்து பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போனாங்க. இவர் பிரதர் வந்து வேலைக்கு போயிருப்பாரு போல, டியூட்டி கிளம்பிக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அண்ணே உட்காருங்க, நான் உங்களை ஏற்றிட்டு போறேன், நீங்கள் உட்காருங்க, நான் தள்ளுறேன், டோ பண்ணுவோம் அப்படின்னாரு. நான் அப்பதான் நினச்சேன், ஒரு கட்டத்தில் இப்படியும் மனுஷங்க இருக்காங்கடா அப்படின்னு நினச்சதுல இப்படியும் மனுஷன் இருக்கான் அப்படிங்கிறத இன்னைக்கு நடந்த ஒரு விஷயத்து இன்சிடென்ட்ல தான் நான் வந்து பார்த்தேன். உண்மையிலேயே அவரை நான் ஹெல்மெட் போட்டதுனால அவருக்கு என்னோட பேச தெரியல, அவர் ஹெல்மெட் போட்டதுனால அவரோட முழு பேச எனக்கு தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது தேங்க்ஸுங்க ஒரு சின்ன சிரிப்போட அப்படியே எங்களுடைய இது முடிஞ்சுச்சு. அவரை இன்னும் ரெண்டு விஷயம் கூட பேச முடியல. ஸோ நின்றுருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஏதாச்சும் டீ காஃபியை சாப்பிட்ருப்போம். ஆனால் பட் முடியல. ஏன்னா ரஷ்யான ஏரியா, அவர் ட்ராப் பண்ணிட்டு இல்லை பார்த்து எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஓகே, இப்படியும் இருக்காங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு போக வேண்டியது. அதான் இன்னைக்கு வந்து பொழுது இப்படி தான் போக போகுது. திருத்தணியில் போய் அப்படியே முருகனை பார்க்க முடியுது. ஏன்னா அடிக்கடி அந்த ஆளை பார்க்க போயிட்டேன். அந்த ஆள் வந்து என்ன சொல்கிறது, காசு பணம் இருக்கிற ஆளை மட்டும்தான் கோயிலுக்குள்ளே விடுவேன் அப்படிங்கிற ஒரு இது நம்ம ஊருக்குள்ளே நிறையா இருக்குல்ல. காசு பணம் இருந்தாத்தேன் அவன் கோயிலையே பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதனால இந்த ஆளுகளை நான் பார்க்க போகிறதில்ல அடிக்கடி. இந்த இங்கேன்னு இல்லை, எந்த கோயிலுக்கும் அவ்வளோவா போகிறது கிடையாது. ஏன்னா என்ன சொல்கிறது, இப்போ ஆயிரம் ரூபா கொடுத்தா கோயிலுக்கு வாசல் வரைக்கும் நின்று சீக்கிரம் பார்த்துடலாம். அதே ஐயாயிரம் ரூபா கொடுத்தா கோயில் பக்கத்தில் போயிடலாம். பத்தாயிரம் ரூபா கொடுத்தா கோயிலை வந்து நேராக வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம் போல. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு பொழுது. ஸோ அதனாலே அவ்வளோவா இந்த கோயில்களுக்கும் போகிறது கிடையாது. நேற்று எங்கள் அண்ணன் ஒருத்தர் போயிட்டு வந்தார், அதே ஊருக்கு அதே கோயிலுக்கு போயிட்டு ஃபுல்லாக பாவம் இழைச்சி. நான் சொல்கிறேன், உன்னைய என்னையா சவாரி தானே போச்சுன்னா நீ எதுக்கியா அங்கே போன அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைடா தம்பி பொண்ணு கிடைக்க மாட்டேக்கு, பொண்ணு கிடைக்க மாட்டேக்குன்னா பொண்ணை போய் சுத்து, ஏன்னா முருகனை ஏன் சுத்துறேன்னா அவருக்கு ரெண்டு பொண்டாட்டி, அதனால தான் நான் சுத்துறேன் அப்படின்னா. சரி என்னத்தையோ சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நானும் அப்படியே மூவ் பண்ணி வந்தேன். ஆனால் டீசல் கம்மியாக இருக்குது, நடுக்காட்டில் மாட்டி ஒழிக்கிறதா, அதனால் டீசலை போட்டு கிளம்புவோம் அப்படிங்கிறதுக்காக பாரத் பெட்ரோல் பங்க் வந்து வந்தாச்சு. வீடு ஃப்ரீயாக இருக்காங்க தெரியலையே, எல்லா பக்கமும் கத்துவாங்க. சும்மாவே இந்த இடம்லாம் டிராஃபிக்காக இருக்கும். பத்தாக்குறைக்கு இன்னைக்கு என்னன்னு தெரியல.
அடிக்கிற இந்த வெயிலுக்கு எத்தனை ஏசி போட்டாலும் பரவ பத்த மாட்டேங்குது. எங்கெங்கெல்லாமோ எரியுது. பத்தா குறைக்கு இவன் இவன் வேற ஏன்னா போட்டு தான் உட்காரணும் போல. வணக்கம். ஒரு வழியா அப்படி இப்படின்னு வந்துட்டேன், நெருக்கி வந்துட்டேன். ஏன்னா என்ன சொல்றது, ரொம்ப என்ன சொல்றது, டிராஃபிக் ஒரு பக்கம், அதுவும் இல்லாமல் சும்மாவே அந்த பூந்தமல்லி பைபாஸு செம்ம டிராஃபிக்காக இருக்கும். இல்லை இது வேற, அதுவும் இல்லாமல் மூணு மணி நேரத்தில் வர சொல்கிறாங்க. மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு வழியாக நெருக்கி திருவள்ளூர் தாண்டி போய்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் போயிடுவேன்னு நினைக்கிறேன். நினச்சிதான் நான் போகிறேன், கூட எவனாவது கூட வந்துடுறேன். அதுக்காக பிடிச்சி இல்லை, கார்னா ஈஸியாக கட்டடிச்சு கட்டடிச்சு போயிடலாம். ஸோ இது பெரிய வண்டிங்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு அடிக்கிற மாதிரி இருக்கு. இந்தா இப்போ தான் ஏற்றுனே அந்த ஆப்போசிட் வந்துட்டான். அப்படிதான் போதும் ஒவ்வொரு நாள் பொழுதும் அப்படிதான். பாதி அடைச்சி வச்சிருவாங்க. நல்லா வேகத்தடையை போட்டு வைக்க சொன்னால் கம்மாக்கரையை போட்டு வச்சுக்கிட்டு.
ஸோ இப்படி பாதியை மறைச்சிக்கிட்டு வந்தால் என்னதான் பண்ணுறது? நான் அவங்களுக்கு மட்டும்தான் இது பண்ணுறது மாதிரி. சில பேர் நேராக வந்துடுறேன், இந்த பக்கம் ஒயிட் கோடை தாண்டி வந்துடுறேன்.
ஸோ ஒரு வழியாக வந்து நம்ம திருத்தணி உள்ளே வந்தாச்சு. ஸோ அந்த தெரியுற மலை, அதான் வந்து திருத்தணி முருகன் கோயில் மலை. ஆனால் நம்ம உள்ளே போகல. ஸோ அவுட்டர்லேயே போயிட்டு சோளிங்கர் அங்கே தான் அந்த வண்டி அங்கே வந்துருச்சான். அதனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது. இந்த பத்து நிமிஷத்தில் போகணும். என்ன பண்ண காத்திருக்காங்கன்னு தெரியல.
ஸோ அவர் நிற்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காடு. ஸோ அதான் ஒரு பன்னும் டீ காஃபி ஏதாச்சும் வாங்கிட்டு போகலாம் அப்படிங்கிறக்காக ப்ரெட் ப்ரெட் வாங்கினேன். ஸோ அவர் கூட ரெண்டு மூணு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு சாப்பிட்டு கொடுத்துருவோம். ஒரு காட்டில் நிற்கிறார் இல்லையா, ஸோ அதனால் அப்படியே நம்மளும் வண்டி எடுத்துகிட்டு வாங்கியாச்சு. அப்படியே கிளம்பியாச்சு. வண்டி இன்னும் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருந்துச்சு. அதனால தான் சரி வாங்கிட்டு போய் கொடுத்துருவோம். ஆமாம், ஏன்னா நடுக்காட்டில் நிற்கிறாரு. ஸோ கஸ்டமர் இறங்கி விட்டு போயிட்டாங்க. வேறு வண்டி ஷேர் ஆட்டோ பிடிச்சிட்டு போயிட்டார் போல், நம்ம தெரியல, அப்படியே போயிட்டாங்க போட்டோம். அதனால் சரி இவர் ஏதாச்சும் வாங்கி கொடுத்துருவோம் அப்படிங்கிறதுக்காக, மாமா தானே, ஸோ நம்ம தானே பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் வாங்கிட்டு. ஆனால் ரெண்டு பக்கமும் காடு, பாவம் என்ன பண்ணுவார் பாவம். அந்த இடத்துல கடை ஏதாவது இருந்துச்சுன்னா ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு பசி ஆற்றிக்கிடுவார். அங்கிட்டு போனால் பத்து கிலோமீட்டர், இங்கிட்டு போனால் பத்து கிலோமீட்ரு. பாவம் என்ன பண்ணுவார். ஸோ எவ்வளோ ரீச் ஆகிட்டான். கடை தெரியும், நம்மளோட வண்டி நிற்கிறது தெரியும் நினைக்கிறேன். அதான் நிற்கிற பாருங்க,
ஏதோ
நிற்கிறத பாருங்களேன். வண்டியை பிரேக் டவுன் பண்ணிட்டு நிற்கிறத பாருங்க.
மணிக்குயிலே அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. ஸ்கூட்டி வண்டி நடு ரோட்டில் பட்டு கொடி வச்சிருக்காங்களா. ஸோ ஒரு வழியாக அப்படி இப்படின்னு அடிச்சு பிடிச்சி வந்து வண்டி நின்ற இடத்துக்கு வந்துட்டேன். ஆனால் கஸ்டமர் இன்னும் பத்து கிலோமீட்டர் போகணுமா, என்ன காத்திருக்காங்கன்னு தெரியலையே. எப்படின்னா கரெக்ட் டைமுக்கு இங்கே வந்தாச்சு, பரவாயில்ல இங்கே போக முடியல. பார்ப்போம் அடுத்து அடுத்து ஒரு நூறு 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 அழுத்துவோம், என்ன நடக்குன்னு பார்ப்போம். ஸோ வணக்கம். ஒருபடியாக இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு ஆறு ஆறரை இருக்கும். ஸோ கரெக்டாக முடிஞ்சிருச்சு. நம்ம ட்ரிப்பை வந்து கரெக்டாக வண்டியும் பார்க் பண்ணியாச்சு. இன்னியும் அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். போய் ட்ரெஸ் இருக்குது துவைச்சிட்டு அப்படியே குளிக்க வேண்டியதுதான்.